ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று இரவு 12 மணிக்குள்ளாகவே என் முகத்தை உன் கண்களில் காட்டுவதற்கு என்ன காரணங்கிறத இதை முழுவதுமாக கேட்கும்போது நீயே புரிஞ்சுக்குவ. இந்த கருப்பசாமி மேல உனக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா, நான் உனக்கு நல்லதுதான் செய்வேன்னு நீ நினைச்சினா இதை முழுவதுமாக கேளு. அப்படி இல்லாம என்னை நம்பி உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் உன் வாழ்க்கையில எதையுமே செய்ய போறதில்லைன்னு நினைச்சினா இதை நீ கேட்காம கடந்து போயிடலாம். எப்பவுமே எந்த விஷயமுமே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நடக்குதுங்கிற உண்மையை முதல்ல புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறியோ அந்த அளவுக்கு நீ நினைச்ச விஷயங்கள் உனக்கு வெற்றியை கொடுக்கும். இப்போது நான் சொல்றத கவனமா கேளு. உனக்கு ஏற்பட்ட கஷ்டமும் கவலையும் பிரச்சனைகளும் துக்கமும் துயரமும் எல்லாமே தொலைஞ்சு போய் இனிமே நீ நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக தான் ஒரு விஷயத்தை இன்று இரவோடு இரவாக செய்ய போறேன். அதுக்கு நீ என் மேல முழு நம்பிக்கை வச்சா மட்டும்தான் முடியும். இன்று இரவு தூங்க போகும்போது கருப்பசாமி துணை, கருப்பசாமி துணை, கருப்பசாமி துணைன்னு 3 முறை சொல்லிட்டு என் உருவத்தையே மனசுல நினைச்சுக்கிட்டு எந்த விஷயத்தையும் யோசிக்காம எதை பத்தியும் குழம்பாம என்னையே மனசுல நினைச்சுக்கிட்டு நிம்மதியாக தூங்குனினா நாளைக்கு விடியல் உனக்கான நல்விடியலாக மாறி நீ எதிர்பார்த்த காரியமும் வெற்றிகரமாக உன்னை நோக்கி வந்து சேரும். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாம அப்பா கருப்பான்னு என் நாமத்தை மட்டுமே உச்சரிக்கக்கூடிய உன் வாழ்க்கையில இம்மையிலும் மறுமையிலும் இனி எந்த துன்பமும் நெருங்காம உன்னை பாதுகாக்க வேண்டிய வேலைகளை நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. எப்போதுமே உன்னுடைய அன்பை உன் குடும்பத்துக்கு செலவழி. உன்னுடைய அறிவை நீ செய்கிற வேலைகள்ல பயன்படுத்து. அப்படி நீ செய்யும்போது குடும்பத்தை அன்பா பார்த்துக்கிட்டு நல்ல அறிவை உன் திறமையையும் வேலையில காட்டும்போது உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாக வச்சுக்க வேண்டிய பாதுகாக்காம பார்த்துக்க வேண்டிய வேலைகளை நான் செய்வேன் என் செல்லமே. நான் சொன்னது எல்லாமே சரிதான்னு நீ உணரும் காலம் நிச்சயமாக வரும். இந்த karuppan உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த விஷயமே உனக்கு தப்பாகவோ தவறாகவோ தீங்காகவோ நடக்கும்படி விட்டுட மாட்டேன். யாருக்கிட்டையுமே அதிகமாக பேசி அவதிப்படுவதை விட அமைதியாக இருந்து நிம்மதியை பெற முயற்சிப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு சரியானதாக இருக்கும். சும்மா பேசி பேசி இந்த உலகத்துல யாரும் எதையும் சாதிக்க முடியாது. காரியத்துல கண்ணுமா கவனமுமா கவனச்சிதறல் இல்லாம ஒரே மனசோட ஒருமைப்பாட்டோட உழைக்கும் போதுதான், உனக்கான முயற்சிகளை செய்யும் போதுதான் அது உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருக்குன்றத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ.
என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கேன்ற அந்த நம்பிக்கை உனக்குள்ள வந்துருச்சுன்னா உன்னை கஷ்டத்துக்கு தள்ளிய சில நிகழ்வுகள் கூட உன் வாழ்க்கைக்கு நன்மையானதாக மாறிவிடும். மொத்தத்துல எல்லாமே உன்னுடைய எண்ணங்களை பொறுத்து தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த கருப்பசாமி என் பிள்ளைகளுக்கு எப்போதும் காவலாய் இருந்து எல்லாருக்கும் எது நல்லதோ அதைத்தான் செய்வேன். அப்படிதான் என் மேல தீவிர நம்பிக்கை வச்சு வணங்கக்கூடிய உனக்கு நன்மையை செய்வதற்காக உன்னை தேடி வந்தேன். இத்தனை நாட்களாக கடந்த ஒரு வருடமாகவே நீ பட்ட எல்லா துன்பத்திற்கும் மாற்றாக நாளையிலிருந்து உன் வாழ்க்கையில பல இன்பமான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. மொத்தத்துல உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நான் மாத்த போறேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும் என் செல்லமே. என்னை முழுசா நம்பக்கூடிய உனக்கு எந்த விதத்திலும் நான் தீமையோ துரோகமோ செய்ய மாட்டேன். கடந்த காலத்தில் நீ பட்ட கஷ்டமெல்லாம் முடிஞ்சு போய் இனிமே உன் வாழ்க்கைங்கிறது ஒரு புது பரிமாணத்துல வெற்றிகரமாக நகரத் தொடங்கும். நேர்மறை எண்ணங்களை உனக்கு அதிகரித்து எப்போதும் உனக்கு துணையாக இந்த கருப்பசாமி இருக்க போறேன். எந்த சூழலிலும் துணிவாக முடிவெடுப்பதும் தெளிவாக நீ செயல்படுவதும் தான் உன் வாழ்க்கையில புத்தம்புது வெற்றிகளை உனக்கு பரிசாக கொடுக்கிற விஷயங்கள்ன்றதை புரிஞ்சுக்கோ. அதனால எப்போதும் எதை பத்தி யோசிக்காம நல்லா துணிஞ்சு தெளிவான காரியங்களை தைரியமாக செயல்படுத்து. இந்த கருப்பசாமி மேல பாரத்தை போட்டுட்டு என்னை நம்பி நீ செய்யக்கூடிய எந்த காரியமும் உன் வாழ்க்கையில தோல்விகளையோ துயரத்தையோ தராதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னால முடியுன்ற நம்பிக்கைய முழு மூச்சா வச்சுக்கிட்டு நீ எந்த காரியத்தை செய்தாலும் அது உன்னை வீழ்ச்சியிலிருந்து காப்பாத்தும். எதிர்மறையான விஷயங்களிலிருந்தும் எதிர்மறையான துன்பங்களிலிருந்தும் சூறாவளியிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து எல்லாமே நேர்மறையாக நல்லதாக உனக்கு நடக்கும்படி இந்த கருப்பசாமி செய்ய போறேன். வாழ்க்கையில கீழே விழுகிறது என்பது எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். கீழே விழுதல் என்பது வேதனை தான். ஆனா விழுந்த இடத்துலயே விழுந்து அழுதுகிட்டு கிடக்காம விழுந்தாலும் நான் எந்திரிச்சு நிப்பேன்னு மறுபடியும் எந்திரிச்சு நிப்பறன் தான் சாதனை செய்ய முடியும். எத்தனை முறை யார் உன்னை கீழே தள்ளிவிட்டாலும் அல்லது நீயே தவறி விழுந்தாலும் கூட அத்தனை முறையும் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு நீ உடனே எந்திரிச்சு நிற்கணும். அப்படி துணிவாய் தைரியமாய் நீ எழுந்து நிற்கும் போது நிச்சயம் உனக்கான வெற்றி உன் வாழ்க்கையில கிடைக்கும் என் செல்லமே. நீ நுழைஞ்சு போய் உன் வாழ்க்கையில வெற்றி கயிற்றை தொடுவதற்கு உனக்காக தனியாக எந்த கதவையும் நான் படைக்கல.
எல்லாருக்குமே முயற்சியும் ஒன்று தான், கஷ்டமும் ஒன்று தான், பிரச்சனையும் ஒன்று தான். அவங்கவங்க அதை அதை பார்க்குற விதம்தான் வேறாக இருக்கு. நீ எப்போதுமே உன் கஷ்டத்தையும் பிரச்சனையும் வலிகளையும் வேதனைகளையும் பெருசுன்னு நினைக்காம, எல்லார போலையும் எனக்கும் கஷ்டம் இருக்கு, பிரச்சனை இருக்கு, ஆனால் இதை கடந்து நான் நிச்சயம் நல்லபடியாக சாதிப்பேன், ஜெயிப்பேன்னு மனசுல உறுதியெடு. இந்த உலகத்தில் நடக்கும் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையில் இருக்கும் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போல நான் தான் கைத்தை ஆட்டி ஆட்டி நடத்திக்கிட்டு இருக்கேன். பொம்மலாட்டத்துல பொம்மைகள் வெறும் உருவம்தான், அதுல கயிற்றை கட்டி ஆட்டுவிப்பவன் பொம்மலாட்டக்காரன். அப்படிதான் உன் வாழ்க்கையில அனைத்து விஷயங்களையும் நடத்திக்கிட்டு இருக்க இந்த கருப்பசாமி நிச்சயமாக உன் ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கொடுத்து உன்னை சிறப்பான மகிழ்ச்சியான சுபமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படி செய்வேன். எப்போதுமே தெளிவான மனசோடு இருக்கணுமே தவிர எதுக்காகவும் குழம்புவதோ தடுமாறுவதோ வேண்டாம் என் செல்லமே. எதிர்காலத்தை பற்றிய பயமும் நிலைமை என்னாகுமோன்ற கவலையும் உனக்கு வேண்டாம். இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக இருக்கும்போது உன் கவலைகள் அனைத்தையும் சீர்திருத்துவேன்னு நம்பு. உன் வீட்டுக்குள்ள வந்து குடியேறி உன்னை ஆசீர்வதிக்க வந்துவிட்ட என்னை நீ முழுவதுமாக நம்பும்போது இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். ஒரு மனிதன் தூங்கும்போது கிடைக்கிற நிம்மதி, மன அமைதி வேற எதுலையுமே கிடைப்பது கிடையாது. கொஞ்ச நேரம் தூங்குறதுக்கே உனக்கு இவ்வளவு சந்தோஷம்னா நிரந்தரமா நிம்மதியா தூங்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும்னு யோசிச்சு பாரு. ஒவ்வொரு நாளும் பாதி ராத்திரி தூங்காம பாதி நேரங்கள்ல கண் விழிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே காலத்தை கடந்து வருகிற உனக்கு ஒவ்வொரு நாளும் நிம்மதியான சந்தோஷமான தூக்கத்தை கொடுக்கவும், மறுநாள் நிம்மதியா எந்திரிச்சு உன் வேலைகளை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பதற்கும் உனக்கு துணையாக இந்த கருப்பசாமி இருக்க போறேன். உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமாகணும்னு நினைச்சினா நீ ஆசைப்படுவதையும் எதிர்பார்ப்பதையும் உன் எண்ணங்களின் அளவையும் குறைச்சிக்கோ. எந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகள் குறையுதோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில சந்தோஷம் நிச்சயம் பல மடங்காக உயரும்.